அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to learn Islam Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மூன்று முறை ஓதிவிட்டு நம்ம துவா செஞ்சோன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும், உங்களுடைய துவாக்கள் கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். அது என்ன துவா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அல்லாஹும்ம யா ரஜாஇ யா மனாஇ யா கிஃபாசி யா முராதி யா முஆஃபி யா சஃபாஇ யா கமாஇ காஃபியூன் யூஹி யா யா கஃபூர் யா கஃபூர் யா கஃபூர் எகு இகுஃபிர்லி ஹத்தியத்தி யௌம யப்அசூன் யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு யா கஃபூர் யா கஃபூர் யா கஃபூர் யா ரஹ்மான் யா ரஹ்மான் யா ரஹ்மான் யா ரஹீம் யா ரஹீம் யா ரஹீம் யா கரீம் யா கரீம் யா கரீம் வ ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதின் வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். இந்த துவாவை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓத வேண்டும். இந்த துவா ஓதிவிட்டு உங்களுக்கு தேவையான துவே துவாக்களை நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். மேலும் வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.